இன்றைக்கி நம்ம பார்க்குற பூமி பார்த்தீங்கன்னா 1 ஏக்கர் பூமிங்க. நல்ல ஒரு அருமையான செம்மண் பூமி பாருங்கள். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிற பூமி தானுங்க. கம்மியான பட்ஜெட்டில் நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. அந்த மாதிரி வந்து ஒரு கம்மியான பட்ஜெட்டில் 1 ஏக்கர் பூமி சேலுக்கு வந்திருக்குதுங்க. பாருங்கள், இந்த பூமி தானுங்க. கிழக்கு பார்த்த பூமி, நல்ல ஒரு அருமையான லேண்டுங்க. இந்த லேண்டு எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா பல்லடம் டு உடுமலைப்பேட்டை வர்ற ரோட்டில் பூளவாடிக்கு பக்கத்தாலேயே இந்த பூமி வந்திருக்குதுங்க. பாருங்க, மெயின் ரோடுங்க. வண்டி போகிறது தெரியுது பாருங்க. முன்னாடியே தான் மெயின் ரோடுங்க. மெயின் ரோட்டில் இருந்து ஒரே பூமி தள்ளி ரெண்டாவது பூமியே வந்துடுதுங்க. பாருங்க, இது வந்து கட் ரோடு. நடந்து போயிட்டு இருக்கிற கார் நிற்கிறத வந்து தார் ரோடுங்க. தார் ரோட்டிலேருந்து அப்படியே வருங்க. இதை வழிங்க. இதுக்கு அந்த சைடு இருக்கிறது வந்து 1 ஏக்கர் சேல் ஆயிடுச்சுங்க. இந்த பூமி வந்து சேலுக்கு வந்திருக்குதுங்க. 1 ஏக்கர் பூமி, நல்ல ஒரு அருமையான லேண்டு. சுற்றியும் வந்து நல்லா வாட்டர் சோர்ஸ் இருக்கிற ஏரியாங்க. கிழக்கு பார்த்த பூமியே வந்திருக்குதுங்க. இந்த பூமி ரேட்டு பார்த்தீங்கன்னா ஏக்கர் வந்து ஒரு ஏக்கர் 45 லட்ச ரூபா சொல்கிறாங்க. நம்ம பார்ட்டிக்கிட்ட நேரடியாக உட்காந்து பேசிக்கலாங்க. நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, கம்மியான பட்ஜெட்டில் 1 ஏக்கரு கேட்டிருந்தீங்க. அந்த மாதிரி வந்து மெயின் ரோடுக்கு பக்கத்தால் 1 ஏக்கர் சேலுக்கு வந்திருக்குதுங்க. இந்த 1 ஏக்கர் பார்க்குற மாதிரி இருந்ததுன்னா என்னோடய நம்பருக்கு கால் பண்ணிட்டு வாங்க. என்னோடய நம்பர் நோட் பண்ணிக்கோங்க. 90 95 47 14 10ங்க. பூளவாடியிலிருந்து 2 கிலோமீட்டரில் இந்த பூமி வந்திருக்குதுங்க. நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்ங்க. என்னோடய நம்பரை மீண்டும் சொல்கிறேங்க. 90 95 47 14 10ங்க. என்னோடய நம்பர் கால் பண்ணிட்டு வாங்க. இந்த பூமி வந்து காட்டுறேங்க. இந்த பூமி வந்து யாரும் மிஸ் பண்ண வேண்டாமுங்க. ஒரு அருமையான பூமி, ரோட்டுக்கு மெயின் ரோட்டுக்கு பக்கத்தாலேயே வந்திருக்குதுங்க. நன்றி, வணக்கம்ங்க.